ஐடியாஸ் இது மண்டே எடுத்த vlog தான். காலையில் சூரிய நமஸ்காரம் பார்த்துட்டு வந்து கோலம்லாம் போட்டாச்சு. ஃபிஷ்ஷுக்கு ஃபுட் போட்டுட்டு நேராக கிச்சனுக்குள்ளே வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டு எண்ணெயெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். என்ன வாசனைங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. எண்ணெய் வாங்கி கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், நான் மூணுமே மாற்றி தான் சமைப்பேன். ஸோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் என்ன எண்ணெய் வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைச்ச அப்பளம்லாம் பொரிச்சது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை வந்து அதில் ரீஃபில் பண்ணி வச்சுப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை சப்பாத்திக்கு அதை ஸ்ப்ரே பண்ணி அதை காலி பண்ணிடுவேன் சீக்கிரமாக. ஸோ அதுக்காக அதையும் எடுத்து நான் ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ஒரு மணி பிளான்ட் வச்சுருப்பேன், அது சூப்பராக வளர்ந்து வருது. ஸோ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா தண்ணி தெளித்து வெளியே வச்சுப்பேன், ஃப்ரிட்ஜில் வைக்க ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஸோ அப்புறம் ஊருக்கு போகிறப்ப வந்து மிளகா வந்து அப்படியே வச்சுட்டு போயிட்டேன், பச்சை மிளகா வெளியே. ஸோ அதை நல்லா பழுத்துருச்சு. சரி சொல்லிவிட்டு அதை வந்து மண்ணில் போட்டு மூடினா மிள மிளகாய் செடி வருமே அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன், மண்ணில் போட்டு மூடிட்டேன். அப்புறம் குட்டியாக ஒரு மிளகாய் செடி வருது. அதுக்கப்புறம் பெரிய தண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் மிளகாய் செடி தான். அது நாலஞ்சு காய்கறிகள் வந்து கொடுத்துட்ருக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் பன்னீர் ஜாமுன் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாமான் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து சூப்பராக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.